கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி. இந்த வார்த்தை, இதற்கு கீழாக ஏராளமான ஆசீர்வாதங்கள் இருக்கிறது. ஆனால் கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி என்ற வார்த்தை என் இருதயத்தை மிகவும் கவர்ந்தது. பாடுகள் நிறைந்த ஒரு உலகத்திலே இருக்கிறோம். பிரச்சனைகள் நிறைந்த சூழ்நிலையில் வாழுகின்றோம். குடும்பங்களுக்குள் குழப்பம், சமுதாயத்தில் சீர்கேடுகள், உலகத்திலே பிரச்சனைகள், வாலிபர்களுக்கு போராட்டங்கள், பிள்ளைகளுக்கு சோதனைகள், இப்படி பலவிதமான நெருக்கங்களின் மத்தியிலே உலகத்தில் உள்ள மக்களும் வாழுகிறார்கள், திருச்சபை மக்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே முடிவு என்ன? எதுதான் முடிவு? எப்படித்தான் வாழ்வது? பொழுது விடியும் பொழுது எப்பொழுது இரவு வரும் என்றும், இரவு அடையும் பொழுது எப்பொழுது பொழுது விடியும் என்றும் பலருக்கும் வாழ்க்கையே கேள்விக்குறியா இருக்கிறது. சில வேளைகள் யோசிக்கிறோம், இவ்வளவு பெரிய வல்லமையுள்ள தேவனை நான் சேவிக்கின்றேன், ஆனால் என் வீட்டில் பிரச்சனைகள் மாறவில்லை, என் சூழ்நிலைமை மாறவில்லை, என்ன செய்வதென்று தெரியவில்லை. இதுதான் இன்றைக்கு அநேகருக்கு கேள்வி. இங்கே அழகான ஒரு வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் உன்னை நித்தமும் நடத்துவார். ஹல்லேலூயா. கர்த்தர் தான் உங்களை நடத்துகிறாரா என்று நீங்கள் உங்களுக்குள் ஒரு கேள்வியை கேட்டுக்கொள்ள வேண்டும். சிலருடைய வாழ்க்கையை நான் பார்த்திருக்கிறேன், கர்த்தர் தான் எங்களை நடத்துகிறார் என்று சொல்லுவார்கள். ஆனால் அவர்கள் எடுக்கிற தீர்மானங்களை எல்லாம் பார்த்தால் எல்லாம் மனுஷிக தீர்மானமா இருக்கும். சுயமாய் தீர்மானிப்பார்கள். கர்த்தர் தான் என்னை நடத்துகிறார் என்று சொல்லிவிட்டு ஒரு பிசினஸ்ல போய் நுழைவார்கள். அந்த பிசினஸ்ல லட்சங்களை உள்ளே போட்டு இன்வெஸ்ட் பண்ணி கடைசியில் அதையெல்லாம் ஒன்றுமில்லாமல் ஆகும்போது, உண்மையாகவே கர்த்தர் சொல்லித்தான் நான் இதை செய்தேனா, இல்லை நானாக செய்தேனா என்று கேள்விக்குள்ளாக தள்ளப்படுகிறோம். வாலிப பிள்ளைகளை பாருங்கள், 16-17 வயதிலேயே ஒரு வாலிபனை தேர்ந்தெடுத்துக் கொள்கிறார்கள். இவன் தான் எனக்கு வேண்டும், இவன் தான் என் வாழ்க்கை துணையா இருப்பான், இவள் தான் எனக்கு எதிர்கால துணையா இருப்பாள், உயிர் போனாலும் அவளோடு தான் வாழ்வேன் என்றெல்லாம் சொல்லுவார்கள். ஒரு 2 வருஷம் 3 வருஷம் போன பிறகு அப்புறம் வேற ஒரு வாழ்க்கைக்கு போயிருவாங்க. திரும்பி பார்த்தால், ஐயோ இளவயதில் தெரியாமல் தீர்மானித்து விட்டேனே என்று வருத்தப்படுவார்கள். இதுதான் இன்றைக்கு உலகத்தில் நடப்பது, சபைகளுக்குள்ளும் நடப்பது. அப்படி என்றால் நாம் வழி பிறழாமல் நடப்பது எப்படி? வேதத்திலே ஒரு வசனம் உண்டு, வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று உங்களுக்கு பின்னாக சொல்லுகிற ஒரு சத்தத்தை கேட்பீர்கள். பின்னாடி ஒரு சத்தம் கேட்குமா? இப்பெல்லாம் ஒரு இடத்துக்கு போகணும்னா உடனே என்ன செய்யறோம், மொபைல்ல ஜிபிஎஸ் போட்டுறோம். அது டேர்ன் லெஃப்ட் டேர்ன் ரைட் என்னென்ன சொல்லுதோ அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு போனா போக வேண்டிய இடத்துக்கு ஜிபிஎஸ் என்ன செஞ்சிருது, கொண்டு போய் விட்டுருது. தப்ப மாட்டோம். சில வேளைகளை சுத்தி போவோம், ஆனா தப்ப மாட்டோம். ஆனா ஆண்டவர் ஒரு பெரிய தேவன் மேல இருந்து உங்களை டைரக்ட் பண்ணா நீங்க தப்பவும் மாட்டீங்க, சுத்தி போகவும் மாட்டீங்க. ஹல்லேலூயா. சொல்லுங்க, ஆண்டவரே என்னை நித்தமும் நடத்தும், என்னை தினம் நடத்துங்க ஆண்டவரே. ஒரு நாள் கூட நான் உங்களை விட்டு வழி விலகி போயிடக்கூடாது.